ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி ரெசிபி பார்க்குறோங்க. எப்படி இப்போ அம்மாயி நாட்டுக்கோழி ரெசிபி பண்ணுறது?
மிளகு அரைச்சி ஊற்றி தாளித்து வேக அடிக்கிறது.
மிளகு வந்து ஃபஸ்ட்டு வந்து கறி வந்து நீங்கள் தனியாக வேவிச்சிடணுங்க. தண்ணி ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னும் நாட்டுக்கோழி வந்து விசில் விடுவாங்க. குக்கரில் விசில் விடக்கூடாதுங்க. நார்மலாக தண்ணி ஊற்றி நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வேவிச்சிட்டுங்க. வடச்சட்டியிலையோ இல்லை ஏதாவது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற பாத்திரத்தில் நீங்கள் கறி செய்கிற பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி ஊற்றி வணக்கி விட்டுங்க. எண்ணெய் கருவேப்பிந்தழை போட்டு வணக்கி விட்டுருணுங்க. வணக்கி விட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சள் கொஞ்சம் போட்டு நீங்கள் வணக்கிறதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நீங்கள் மிளகா அரைச்சி ஊற்றுவீங்க இல்லையா? மிளகுனா நீங்கள்கிட்ட வெங்காயம், மிளகா, தக்காளி, இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு, அப்புறம் என்ன அம்மாயி போடுவீங்க? சீரகம், மிளகு, வரமிளகா, உங்களுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடுறீங்களோ அதெல்லாம் இன்க்ரீடியன்ட் போட்டு நீங்கள் அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி நீங்கள் இப்போ தாளிச்சு விட்ருக்குறேங்க. தாளிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு என்னது ஒரு கொதி கொதிச்சு வந்ததுன்னா உங்களுக்கு சுவையான நாட்டுக்கோழி ரெசிபி தயாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.